வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். வாய்ப்புகளே இல்லாத வாழ்க்கை யாருக்கும் இல்லை. இதை செய்தால் தோற்று விடுவேனோ என்ற பயம்தான் உனக்கான வாய்ப்பை கூட உன்னை இழந்துவிட செய்கிறது.
நண்பர்களே, வாழ்க்கையில் நம்ம நிறைய விஷயங்களில் தோற்றுருப்போம். அதனால நமக்கு என்னென்னா வாழ்க்கையில் நமக்கான சந்தர்ப்பமே கிடைக்கல வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்குன்னு நம்ம நினைப்போம். ஆனால் உண்மை என்னென்னா நமக்கு நிறைய வாய்ப்புகள் நமக்கு கிடைச்சிருக்கும். ஆனால் நம்ம தோற்றுருவோமோன்னு பயந்தே நம்ம நிறைய வாய்ப்புகளை தவற விட்டுருப்போம் வாழ்க்கையில். வாழ்க்கையில் என்றைக்குமே தோல்விகளை கண்டு பயப்படாதுங்க, வெற்றிக்காக போராடுங்க. கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் உங்கள் வாழ்க்கையில்.
பிறர் விரும்பியபடி பேச வேண்டும் என்றால் பொய் மட்டும்தான் பேச வேண்டியதிருக்கும். பிறருக்கு பிடித்தபடி நடக்க வேண்டும் என்றால் நடிக்கத்தான் வேண்டும். நீ நீயாக இரு.
நண்பர்களே, எப்பவுமே வாழ்க்கையில் மற்றவங்களுக்கு பிடிச்சது மாதிரி நம்மளால் வாழவே முடியாது. அப்படி மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம எல்லா விஷயத்துலையும் செய்யணும்னா கண்டிப்பாக பொய் மட்டும்தான் பேசுவோம். அதே மாதிரி மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா விஷயத்துலையும் நம்ம நடக்கணும்னா கண்டிப்பாக நடிக்க தான் செய்வாங்க. நண்பர்களே, எப்போவுமே யாருக்காகவும் உங்களை நீங்கள் மாற்றிக்காதுங்க. உண்மையாகவும் நேர்மையாகவும் இருங்க. நீங்கள் நீங்களாகவே இருங்க, அதுதான் நல்லது. நன்றி நண்பர்களே.